வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்துகளா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா? கட்டுடல் நீங்கியா கருமை நிற நாயகனா?
ஆஃப்ல இருக்கா ஆன்ல இருக்கா?
ஐயா வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரரா?
ஆன்ல இருக்கா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், காலையும் வீரர்களையும்
கை தட்டுங்க,
கேட்ட மைக்கா.
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. உங்களது
எங்க பாப்பா ஜோர சீட்டியை எழுந்த வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றால வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
தாய் மீனாட்சி மெட்டல்ஸ் அண்ணன் நாகராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. அனைத்து சுற்றுக்கும் புத்தகங்களை சிறப்பித்துக் கொண்டு தாய் மீனாட்சி மெட்டல்ஸ் உரிமையாளர் அண்ணன் நாகராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. தாய் மீனாட்சி மெட்டல்ஸ் அண்ணன் நாகராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன,
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப தூவல் சபரி மேடைக்கு வாங்க, தூவல் சபரி மேடைக்கு வாங்க. நேரங்கள் காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
சீட்டு அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
சிறப்பான காளையா.
அப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
காயப்பட்டா பஸ் பண்ணிக்கிற. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
எங்க பாப்பா ஜோர சீட்டடி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி தருகிற காலையர்களா?
காளையா.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிய அந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காற்று வீசும் திசையெல்லாம் காலையின் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் எட்டு என்றாலும் அதிலெல்லாம் உன்னுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி அக்கி உணரும் முன்னே அறிவை கொஞ்சி ஆண்டாண்டுகள் ஆழவியல்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, பத்துவர் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது நண்பர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே வெல்லும் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு,
அந்த வரலாற்றை பதி காளையா
காலை எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
உன்னையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொடுத்த துணை ஏறி வந்த ஒற்றை காளையா, இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சுத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, எங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
எட்டி பரிசினை எட்டி பறித்தீரா, அளவிலி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஓடுகின்ற காளையா, ஓட விடுகின்ற வீரர்களா, ஆடுகின்ற காளையா, ஆட விடுகின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்தீரா, அளவிலி ஓட்டமா.
இருவிழி ஆட்டமா, தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற
காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே
மதுரை மாவட்டம் நாகமலை புதுக்கோட்டை தொழிலதிபர் தர்மா சார்பாக சிவகங்கை மாவட்டம் அல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வரர் துணையோடு செந்தில் சந்தோஷ் அவரது கொடி காலை.
அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அலங்கை மாடுபிடி வீரர் ராகவன் சார்பாக சோழவந்தான் வழக்கறிஞர் எம் தியாகராஜன் சார்பாக மதுரை மாவட்டம் அவங்கள பஸ் ஏறி கூட்டிட்டு தம்பி, இன்சூரினா பஸ் ஏறி கூட்டு போங்க, மறுபடியும் ஏற முடியாது.
மறுபடியும் இறங்க முடியாதுன்னு
இன்சூரினா பஸ் ஏறி கூட்டு போயிருங்க, மறுபடியும் ஏற முடியாது. சொல்றத கேளுங்க. போய் இன்சூரினா பஸ் ஏறி கூட்டு போயிருங்க. யார் சப்ஸ்டியூட் இறங்குறது? இறங்க ஒன்பது பேர் வரேன், அவர் மறுபடியும் வர முடியாது உள்ள. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை முடிச்சு கிளம்பிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிந்தது.
கை தட்டுங்கள்.
கடைசி பத்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து பலவெளி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா? உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து. கால் முட்டக்கூடாது, விதிமுறையை சொல்லியாச்சு. கால் முட்டக்கூடாது. வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறையை கட்டுப்பட்டு விளையாடுங்க. இருபது நிமிடம் கால் முட்டிடக்கூடாது, முன்னால் உட்கார்ந்துடக்கூடாது. ஒரு ஆள் வால் பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் வாழ முடியலாம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையா
கால வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பலவே உருட்டா இல்லாத வம்புக்கு இருக்க துடிக்கின்ற வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் செட்டிப்பட்டி குலசேகரன் சார்பாக மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு வேப்பனையம்பட்டி நாகன் சோழை அவர்களால் அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக நாகமலை புதுக்கோட்டை தொழிலதிபர் தர்மா சார்பாக மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை சந்தியர் பவித்திர நினைவு கொள்கிறார்கள். ஆயத்தப்படுத்திக் வாடிவாசல் வந்திருக்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு. உட்கார்ந்துருங்க. வெள்ளை சட்டை பேண்ட் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருங்க. உட்கார்ந்துருங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா காளை ஏறுகளா?